இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் Vijay அவர்கள் கல்வி விருது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வழங்கியிருந்தாங்க. பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை அழைத்து வந்து விருது வழங்கினாங்க, ஊக்கத்தொகைகள் கொடுத்தாங்க, அவர்களுக்கு சில சொற்பொழிவுகளும் ஆற்றினாங்க. அது குறித்து தான் அன்னைக்கு பேச இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை அழைத்து வச்சு இன்னைக்கு நடிகர் Vijay அவர்கள் விருது வழங்கும் விழான்னு ஒன்று நடத்தினாங்க. அதில் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகைகளை கொடுத்துருந்தாங்க. நமக்கு அதில் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த செயலை நம்ம வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த மாணவர்கள் முன்னால் ஒரு நான்கு நிமிடம் பேசியிருந்தாங்க. அந்த நான்கு நிமிட பேச்சு தான் அன்னைக்கு பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் இவர் திரைப்படங்களில் நடிக்கும் பொழுது புகைப்பிடிச்சு நடிச்சிருப்பார், மதுபானங்க பாட்டுகளோட குடிச்சிருப்பார், பெண்களை இடுப்பு பிடிச்சி குலுக்கிற மாதிரியும் பெண்களை ரேகிங் பண்ணுற மாதிரிலாம் நடிச்சிருப்பார். அவர் பின்னால் அரசியல் தொடங்குவேன் அப்படின்ற ஒரு முன்னு அறிவிப்பு முன்னெச்சரிக்கை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதனுடைய அதையெல்லாம் நடித்து விட்டுட்டு இப்போ மக்களுக்காக நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி கூட இவர் அரசியலுக்கு வந்திருக்கலாம். எப்படியும் இந்த கட்சி தொடங்க போகிறோம் என்று நேற்று இன்றைக்கு முடிவு செய்திருக்கிற ஆள் இல்லை. குறைந்தது எப்படி ரெண்டு மூணு வருஷமாவது யோசிச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். இந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னதாக நடிக்கக்கூடிய படங்கள்லையாவது இதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். தன்னுடைய படங்கள்ல மட்டும் புகைப்பிடிப்பது, தண்ணி அடிப்பது போன்ற காட்சிகளை வைத்து ரசிகர்களை நாசமாக்கி விட்டுட்டு திடீர்னு மாணவர்கள் முன்னாடி வந்து நீங்கள் நம்ம போதைப் பொருட்களெல்லாம் ஒதுக்கி வைக்கணும், அது நல்லது தான் அப்படின்னு. நல்லது தான், போதைப் பொருட்களை நம்ம ஒதுக்கி வைக்கணும், போதைப் பொருட்களில் யாரும் அடிமையாகிடக்கூடாது. மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக நீங்கள் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, அறிவுரை சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அறிவுரை சொல்லும் பொழுது ரொம்ப நான் போன வருஷம் பேசுனது தான் இந்த வருஷம் பேசுகிறேன், இந்த வருஷம் உள்ளதான் அடுத்த வருஷம் உள்ளவங்களுக்கும் சொல்கிறேன், ரொம்ப நான் பேசுகிறேன் எனக்கு போர் அடிச்சிரும், உங்களுக்கு போர் அடிச்சிரும் என்றெல்லாம் பேசியிருப்பாங்க. மாணவர்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா அவங்க தூங்கிடக்கூடாது, போர் அடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அப்படின்னா அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு அந்த மாணவர்களின் உற்சாகத்திற்கு அல்லது அந்த மாணவர்களின் அடுத்த தலைமுறை மாணவர்கள் சிறந்து விளங்கிட மிகச் சிறப்பான பேச்சுகளை நீங்கள் பேசியிருக்கணும். குறைந்தது பத்து நிமிஷம் பேசினாலும் பத்து நிமிஷம் பேசினாலும் பத்து பாயிண்ட் அழகாக பேசினார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இவருடைய உங்களுடைய தனிப்பட்ட அரசியலை இதில் பேசியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில் அரசியல் முக்கியம்தான், அரசியல் அவங்க தெரிஞ்சுக்கணும் தான். கோடி கோடியாக கண்டெய்னரில் அடுத்த வருஷம் பணம் வரும், அந்த பணத்தெல்லாம் வாங்காமல் நீங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி வாக்குகளை செலுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த செலுத்த சொன்னவர் யாரு, அது யாருக்கு செலுத்த சொல்லியிருக்காருன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் தந்தை பெரியார் அவர்கள் மீது சாதிய சாயத்தை பூச பார்க்குறாங்க சிலர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லுவதை சாதிய சாயம் பூசுவதாக நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான ஐயா காமராசர் அவர்கள் மீது நீங்க ஏற்றுக்கக்கூடிய திராவிடம் நாடார் என்ற சாதியை பூசியதா இல்லையா? சாதியை ஒழித்தோம் ஒழித்தோம் என்று பேசக்கூடிய இந்த ராமசாமி அவர்களை ராமசாமி நாயக்கர் என்று அவருடைய திரைப்படத்தை வெளியிடும் பொழுது அந்த சாதியின் பெயர் இருக்கும் பொழுது இப்போது இருக்கிற முதலமைச்சர் இப்போது இருக்கிற முதலமைச்சர் என்று கூட சொல்ல வேண்டாம், நீங்க ஏற்றிருக்கக்கூடிய திராவிடம் அங்க போய் ஆந்திராவில் வரவேற்று அந்த படத்தை வெளியிட்டது. சாதியை ஒழித்த திராவிடம், நீங்க ஏற்றுக்கக்கூடிய திராவிடம் அங்க அப்ப ராமசாமி நாயக்கர் என்ற திரைப்படத்தை வெளியிடும் பொழுது அவர் சாதியை ஒழித்தவர் என்று சொல்லி நீங்க அன்னைக்கு குரல் கொடுத்துருக்கலாமா இல்லையா? சரி, அது அப்ப நீங்க திரைப்படத்துல இருந்தீங்க, அப்ப பல்வேறு அழுத்தங்கள் இருந்திருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், இங்குள்ள வஉசி அவர்களை சாதியை சாயம் பூசி சாதியை குறியீடாக மாற்றி வைத்திருப்பது நீங்க ஏற்றிருக்கக்கூடிய திராவிடம். இங்குள்ள கல்வி கண் திறந்த காமராசர் இன்றைய நிகழ்வுக்கு அவரை பற்றி தான் நீங்க பேசியிருக்கணும், அவரை போல ஆட்சி நடத்தணும் என்று பேசியிருக்கணும், அவரை சார்ந்து அவரை அவருக்காகவே நல்ல கருத்துக்களை நீங்க பேசியிருக்கணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு என்ன பேசியிருக்கீங்க அப்படின்னா, பெரியாரின் மீது சாயம் பூசுறாங்க, சாதிய சாயம் பூசுறாங்க அப்படின்னு. நீங்க ஏற்றிருக்கக்கூடிய திராவிடம் இருக்கு இல்லையா, அதுதான் சாதியின் குறியீடாக எங்கள் ஐயா வஉசியவும் எங்கள் ஐயா தேவர் அவர்களையும் கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களையும் இன்னும் பல்வேறு tamil தலைவர்களை சாதிய குறியீடாக மாற்றி வைத்திருப்பது நீங்க ஏற்றுக்கக்கூடிய திராவிடம் தான். இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவர்கள் மீது சாதியின் குறியீடாக மாற்றி வைத்திருக்கிற திராவிடத்தின் மீது உங்களுக்கு கோபம் வரல. ஆனா திடீரென்று ராமசாமி நாயக்கர் என்று சொல்லிட்டாங்க, பெரியாருக்கு சாதிய சாயம் பூசுறாங்க என்று சொல்றீங்களே, உண்மையிலேயே நீங்கள் தமிழர்களுக்கான அரசியல் செய்ய இந்த அரசியலுக்கு வந்தீங்களா, இல்ல அடுத்த ஒரு திராவிட கட்சிகளாக திராவிடர்களின் ஒட்டுண்ணிகளாக மாறுவதற்காக தமிழர்களை ஒட்டுமொத்தமாக ஓரம் தள்ளி வாக்குகளை பிரித்து எப்படி ஐயா கமலஹாசன் அவர்கள் இன்றைக்கு திராவிடம் பக்கம் போய் கரை ஒதுங்கி இருக்கிறாரோ அதே போல உங்களை நம்பி வந்த இளைஞர்களையும் உங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களையும் உங்களுக்காக வாக்கு செலுத்த இருப்பவர்களையும் திராவிடத்திடம் அடமானம் முக்கியம் வந்தீங்களா? நமக்கு மிகப்பெரிய கேள்வி எழும்பு. காமராசர் மீதும் இன்னும் பல்வேறு tamil தலைவர்களை இன்னைக்கு சாதிய குறியீடாக தான் திராவிடம் வச்சிருக்கு. உங்களுக்கு இவ்வளவு நாளா கோபம் வரல. உங்களின் ச கொள்கை குறியீடாக இருக்கக்கூடிய காமராசர் இன்னைக்கு என்ன குறியீடா இருக்கார், என்னவாக மாற்றிருக்கிறாங்க? மேம்போக்காக நாம சொல்றோம் க கல்வி கண் திறந்தவர் காமராசர் என்று. ஆனால் திராவிடம் அவர்களை எந்த இடத்துல வச்சிருக்குன்னு நீங்க பார்க்கணும். சாதியின் குறியீடாக தானே வச்சிருக்கு, அவரை நாடார தானே பார்க்கறாங்க, வஉசி பிள்ளையா தானே பார்க்கறாங்க, முத்துராமலிங்க வர முத்துராமலிங்கத்தை தேவனா தானே பார்க்கறாங்க, இன்னும் பலர் இருக்கிறாங்க. இன்றைக்கு சாதி வேண்டாம் என்று பாடிய பாரதியை கூட பார்ப்பான் என்று அஹ் திராவிடம் முத்திரை குத்தி வச்சிருக்கு. அவர் பாடியது தமிழுக்கு.
தமிழை வளர்த்த பாரதிக்கே இவர்கள் பார்ப்பான் என்ற பட்டத்தை கட்டி ஓரம் வச்சுட்டாங்க. அப்ப யாரு சாதியை ஒழிச்சா தமிழை வளர்த்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கொண்டு ஏற்றுக்கக்கூடிய கொள்கை இருக்கு இல்லையா, திராவிடம் ஒரு பக்கம் tamil தேசியம் ஒரு பக்கம்னு. tamil தேசியத்தை நீங்க ஒரு பக்கமும் இழுக்கல, திராவிடத்தின் ஆணி வேறாக அதுக்கு முட்டு கொடுக்கும் ஒரு போக்காதான் நீங்க செயல்படுறீங்க. திராவிடர்கள் வந்தாங்க, அவங்க தான் சாதியை ஒழிச்சாங்க, அவங்க தான் படிப்பை கற்பிச்சு கொடுத்தாங்க, எங்களுக்கு டவுசர் போட்டு விட்டது அவங்க தான், எல்லாமே செஞ்சது திராவிடம் தான் என்பது போல அவங்க தான் உளறிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, உருட்டுறாங்க, பொய் புரட்டுகளை அள்ளி வீசுறாங்கன்னா அதை ஏற்றுக்கக்கூடிய நீங்களே அப்படியே அந்த பக்கம் போய் நிக்கிறீங்க. ஒரு கண்ணு ஒரு கண்ணு நீங்க இல்லையா, அந்த பக்கம் tamil தேசியம், அந்த பக்கம் திராவிடம் பண்ணீங்க இல்லையா, அதுல இந்த கண்ணை மூடிட்டு இந்த பக்கம் இந்த கண்ணுல மட்டுமே பார்த்து படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். இல்ல, கொஞ்சம் தெளிவான பக்கத்துல உள்ளவர்களை நல்லா வச்சு தெரிஞ்சு எழுதி கொடுக்குறவன்ட்ட நல்லா தலையில ரெண்டு போட்டு ஒழுங்கா எழுதி கொடுறா, நான் நல்லா போய் படிக்கணும், நான் எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்க என்று உங்களுக்கு கொஞ்சமும் தோணலையா? எழுதி கொடுத்தாங்கன்னா வந்து படிச்சுட்டு போறது, இல்லைன்னா மேம்போக்கில் இந்த வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்படுவதை பேசுவாங்க, அப்புறம் முகநூலில் போறதெல்லாம் படிச்சு பாட்டு வருவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசியிருக்கீங்க. பெரியாருக்கு சாதி சாயம் யாரு பூசுறா? நீங்க வந்து திடீர்னு இன்னைக்கு இந்த கோமாவில் உள்ளவன் திடீர்னு ஏஞ்சி வருவான்ல, வந்து அப்படியே திடீர்னு பெரியாருக்கு சாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு பூசுனது உங்க திராவிடம் தான். ஆமா, சாதியை ஒழிச்சோம்னு பேசுனாங்க. இதே பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு படத்தை ஆந்திராவில் வெளியிடும் போது இவங்க போயிட்டு அங்க என்னப்பா இது ராமசாமி நாயக்கர்னு போட்டிருக்கா, அதை எடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அங்கெல்லாம் வாயை பொத்தி ஆசான வாய்களை பொத்தி கொண்டு அங்கே படத்தை வெளியிட்டு விட்டு இப்போது இருக்கிற உங்க திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவரை நீங்க மேம்போக்கில் எதிர்ப்பீங்க. இருந்தாலும் அப்புறம் அப்புறம் அவரும் உங்களுக்கு ஒரு கண்ணு தானே, உங்க கண்ணுல அந்த அவர் ஒரு ஒரு தூசி தானே, அவரும் தூசின்னு சொல்ல முடியாது, அவரும் உங்க கண்ணுல ஒரு வெளிச்சம் தானே. அவர் அன்னைக்கு போய் அன்னைக்கு வெளியிட்டார் இல்லையா, அன்றைக்கு அதை எதிர்த்திருக்கணும் இல்லையா. ஆனா ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் எங்களை சாதியவாதிகளாக, tamil தேசியம் பேசக்கூடிய எங்களை, சாதி மதம் கடந்து ஒன்றிணையக்கூடிய எங்களை சாதியவாதிகளாக ஒட்டுமொத்தமாக கட்டமைக்கிறது திராவிடம். இப்ப tamil தேசியம் ஒரு பக்கம், திராவிடம் ஒரு பக்கம்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப நீங்க யார் பக்கம் நிக்க போறீங்க? திராவிடம் கற்பித்து விட்டது, திராவிடம் செஞ்ச வேலை என்ன தெரியுமில்ல, இங்குள்ள tamil தலைவர்களை, tamil முன்னோர்களை அந்தந்த சாதியின் குறியீடாக மாற்றி வைத்ததுதான் திராவிடம். இதை நீங்க மறுக்கிறீங்களா இல்லை ஏற்கிறீங்களா? ஏற்றிருப்பீங்க. பெரியாருக்குன்னு ஓடி வர்றீங்களே, உங்க கொள்கையில கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தர் தானே காமராசர். நீங்க இன்னைக்கு என்ன பேசியிருக்கணும்? கல்வி கண் திறந்த காமராசரை நாடாரின் குறியீடாக மாற்றி வைத்திருக்கிறது திராவிடம் என்றெல்லாம் பேசியிருக்கணும். நீங்க அதை ஏன் பேச மறுக்கிறீங்க? பெரியாருக்குன்னு ஓடி வரீங்களே. திராவிட கட்சிகள் பெரியாரை தூக்கி எப்படி அப்படி அப்படி நிமித்துதோ, எப்படி முட்டு கொடுத்து நிற்குதோ அந்த வேலைகளை நீங்க செஞ்சிருக்கிறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, tamil தேசியம் ஒரு கண்ணு இல்லையா? அதான் ரெண்டு கண்ணும் tamil தேசியமா இருந்தால் ஒரு கண்ணு போனால் கூட வலிக்கும். அதான் திராவிட கண்ணை வச்சு பொழைச்சிக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்க போல. tamil தேசியத்தின் கண்ணை நோண்டி விட்டு திராவிட கண்ணை வச்சு பொழைச்சிக்கலாம் முடிவு பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது மிக தெளிவாக தெரியுது. தமிழர்களுக்கு எதிரான அரசியலை, tamil தேசியத்திற்கு எதிரான அரசியலை மிக தெளிவாக நீங்க பண்றீங்க. உங்களை இயக்குபவர்கள் அவ அவ்வளோ அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியின் அதிகாரத்தை நீங்க பிடிக்கணுன்றதுக்காக நீங்க திராவிடத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு எப்படி உங்க tamil தேசியத்தை நிலைநாட்டுவீங்க? கொள்கை ரெண்டு கொள்கைகளை வச்சிருக்கீங்க. ஒண்ணு போனா இந்த வாயில போகணும், ஒண்ணு இல்லை இந்த வாயில போகணும். ரெண்டு பாதையிலும் போகணும்னா அப்படி இப்படி பிரிச்சுக்கிட்டு தான் போகணும் நீங்க. ஆ கால் ஒரு பக்கம் இங்கிட்டு ஒரு பக்கம் தான் போகும். எப்படி இது? எப்படி ஏற்றிருக்க கொள்கையில சரியா நின்று சரியா பயணிக்கணும். நீங்க ஒட்டுமொத்தமா என்ன சொல்றீங்க? பெரியாரை சாதியம் குறியீடாக ஆக்கிட்டாங்க அப்படின்னு யாரை சொல்றீங்க? தமிழர்களை பார்த்து தான் சொல்றீங்க. tamil தேசியவாதிகளை பார்த்து தான் நீங்க சொல்றீங்க. தெளிவா தெரியுதே. நீங்க ஏன் திராவிடத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்கல? கல்வி கண் திறந்த காமராசரை கேவலப்படுத்தியது கருணாநிதி, திராவிட முன்னேற்ற கழகம், இவர்கள் பேசியிருக்கக்கூடிய திராவிடம். கல்வி கண் திறந்தவரை இன்னைக்கு அவரின் மூலியமா தான் படிச்சு இத்தனை பேர் வந்திருக்கிறோம், நீங்களும் படிச்சிருக்கிறீங்க. அவரை சாதியின் குறியீடாக மாத்திருக்கிறது இந்த திராவிடம் என்று இன்றைய மேடையில நீங்க பேசியிருக்கணும். இந்த மாணவ செல்வங்களுக்கு கல்வி கண் திறந்தவர் பற்றிய பல உண்மைகளை நீங்க சொல்லியிருக்கணும், பல வரலாற்று சுவடுகளை சொல்லியிருக்கணும், காமராசரை நினைவூட்டி பேசியிருக்கணும். அது எதுவுமே செய்யலை, அது எதுவுமே செய்யலை. மேம்போக்கில் உங்களுடைய அரசியலுக்காக என்ன பேசிருக்கீங்கன்னா, காசு கொடுப்பாங்க, ஏமாத்துவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. ஆனா கடைசியில நடிகர் Vijay அவர்கள் ஒண்ணு சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நல்லவர்கள் இருப்பாங்க, ஊழல் செய்யாதவர் இருப்பாங்க, உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் உண்மையானவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த உண்மையானவர்கள், அந்த நேர்மையானவர்கள், அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் tamil தேசியத்தை ஏற்றி வழி நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் seeman அவர்களும் தான். மிக தெளிவாக அவர் உண்மையாக இருக்கிறார், இந்த மண்ணின் மக்களுக்காக உண்மையாக போராடுகிறார், எவரிடமும் பொட்டி வாங்கல, யாரிடமும் கூட்டணி போகல, மக்களை நம்பி மக்களோட மக்கள் கூட்டணி வச்சு மக்களோட மக்களா பயணிக்கிறார். அவர் உண்மையாக இருக்கிறார், அவர் எந்த ஊழலும் செய்யல. இன்னைக்கு இந்த கட்சி கூட்டணிக்கு போயிட்டா ஆட்சி அதிகாரத்துல பங்கு உண்டு, இவ்வளவு காசு உண்டு, இத்தனை சீட்டு உண்டு என்ற பொழுதும் அவர் போகல. அவர் ஆரம்பத்தில் கொள்கையின் முடிவாக ஏற்றுக்கொண்டது அதை அப்படியே தொடர்றாரு. ஆனா நீங்க கட்சி தொடங்கும் பொழுது நாங்க வந்து கூட்டணியில வந்துருங்க, கூட்டணி வந்துருங்க, ஆட்சியும் அதிகாரமும் உங்களுக்கு தர்றோம் அப்படிலாம் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதான் திராவிடம் ஒன்றும் tamil தேசியம் ஒன்றும் ஒவ்வொரு கண்ணு வச்சிருக்கீங்களே, எப்படி வேணா போவீங்க. அது எனக்கு இப்பதான் புரியுது. ஏன்னா நாளைக்கு tamil தேசியம் ஆட்சி அமைக்கிற மாதிரி இருந்தா டக்குன்னு இந்த பக்கம் திரும்பலாம் திரும்பிடுவீங்க போல, அண்ணன் அப்படின்னு கூட இந்த பக்கம் வந்தாலும் வந்துருவீங்க போல. தெளிவா பேசுங்க. சாதியின் குறிட்டா tamil முன்னோர்களை பலரை பலரை வெளியே தெரியாமையே முடிச்சு விட்டதுதான் திராவிடம். இதுதான் வரலாற்று உண்மை. சிலருக்கு வரலாறுன்னு இல்லவே இல்லை, அந்த அளவுக்கு அழிச்சு ஒழிச்சிருக்கு திராவிடம். திராவிடம் தின்னு தின்னு தமிழர்களின் வரலாற்றை தின்னு தின்னு பெருத்து கொண்டு தனக்கான அடையாளமாக மாற்றி கொண்டிருக்கு. இன்னைக்கு கீழடி நாகரிகத்தை கூட திராவிட நாகரிகம் தான் பேசுறாங்க. அதெல்லாம் கொந்தளிச்சு பேசணும்ல. tamil தேசியம் உங்களுக்கு ஒரு கண்ணு தானே, பேசியிருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. வாயே திறக்கலையே.
ஒட்டுமொத்தமா tamil தேசியத்தையும் தமிழர்களையும் கே- கேவலப்படுத்துற வழியில செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுறதை ஏன் போய் ஆந்திராவுல ஒரு கூட்டத்தை போட்டு பெரியார் மீது சாதி சாயம் பூசுறாங்கன்னு பேசியிருக்கலாமே. பேசலையே, அங்கெல்லாம் பேசலையே. தமிழ்நாட்டுல கூட்டம் போட்டிருக்கீங்க, இங்க பேசுறீங்க. தமிழ்நாட்டுல பேசக்கூடிய காரணம் என்ன? அப்ப தமிழர்களை கேவலப்படுத்துறீங்க, தமிழர்கள் சாதியவாதிகள்னு நீங்களும் நிரூபிக்கிறீங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரே தண்ணியில் ஊறிய மட்டை தான் நடிகர் Vijay என்பது மிக தெள்ள தெளிவா தெரியுது. அரசியல் படிச்சுக்கிட்டு தெள்ள தெளிவா படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சுன்னா அன்பிற்குரிய அண்ணன் அவர்கள் பல வரலாற்றை படிச்சுக்கிட்டு அப்புறம் பேசுவாங்க. அடுத்த வருஷம் பேசும்போதாவது நான் பேசுனா கொஞ்சம் நீங்க டயர்டாயிருவீங்க, உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. சிறந்த பேச்சுக்களை கொடுக்கும் பொழுது அங்கே அமர்ந்திருப்பவர்கள் உங்களை நோக்குவார்கள். நீங்க என்ன பேசுறீங்களோ அதை கேட்பாங்க. அது அவர்கள் மனதில் போய் உட்காரணும். சினிமா டைலாக் ரெண்டு வரி இல்லை பேசிட்டு போறதுக்கு. தெளிவா பேசுங்க, சிறப்பா பேசுங்க, உங்களை நாங்க வரவேற்கிறோம், நல்லா பேசுங்க. ஆனா மேம்போக்கா தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டு கேவலப்படுத்தி விட்டு தமிழ்நாட்டுல வாக்கு வாங்கிடலாம் மட்டும் நீ நினைக்காங்க. இத்தோட நிறுத்துங்க நடிகர் Vijay அவர்களே.